வணக்கம் நண்பர்களே, இது திசையெட்டும் தமிழ். இந்த சேனல் வழியாக உங்களை சந்திக்கிறதுல ரொம்பவே மகிழ்ச்சி. இந்த சேனலில் நம்ம நிறைய புத்தகங்களையும் எழுத்தாளர்களையும் அறிமுகம் செஞ்சுருக்கோம். அந்த வகையில் இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய புத்தகம் என்ன அப்படின்னா, எழுத்தாளர் லதா அவர்களுடைய கழிவறை இருக்கை அப்படிங்கிற இந்த புத்தகத்தை தான் பார்க்க போகிறோம். இது நோராப் பதிப்பத்தின் வழியாக வெளிவந்திருக்கு. நான் வாங்கும்போது இதனோட விலை 225 ரூபாய். இதோட விலை பின்னால் வரக்கூடிய பதிப்புகளில் மாற்றம் இருக்கலாம். நண்பர்களே, எழுத்தாளர் லதா எழுதின இந்த கழிவறை இருக்கை அப்படிங்கிற இந்த புத்தகம் மிக சமீபத்தில் வெளிவந்த ஒரு பரபரப்பாக பேசப்பட்ட புத்தகம். நம்மளுக்கு ஒரு சந்தேகம் வரும், அது என்ன பரபரப்பாக பேசப்பட்ட புத்தகம்? புத்தகம்னாலே சாதாரண வரும், வெளியிடுவாங்க. அது என்ன பரபரப்பாக பேசப்பட்ட புத்தகம் அப்படின்னா, இதுவரைக்கும் பேசாத பிரச்சனையை பேசுனதான் இதில் மிக முக்கியமான விஷயம் அப்படின்னு சொல்லலாம். சரி, அப்படி என்ன புத்தகத்தில் பேசாத விஷயத்தை பேசிட்டாங்க அப்படின்னா, காமத்தை பாலுறவை பற்றி வெளிப்படையாக அதே சமயத்தில் நாகரிகமாகவும் சமூகத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளை பற்றி நேரடியாக அணுகக்கூடியதாகவும் இந்த புத்தகம் இருக்கிறது தான் மிக முக்கியமான விஷயமாகப்படுது. இதில் ஒரு 32 தலைப்புகளில் இந்த பாலுறவை பற்றியும் காமத்தை பற்றியும் அவங்க விளக்கியிருக்காங்க, ரொம்ப நாகரிகமான மொழியில் அப்படின்னு சொல்லலாம். ஏன் அப்படின்னா, இந்த புத்தகம் சொல்லக்கூடிய விஷயம் என்ன அப்படின்னா, ஒரு கம்பி மேல் நடக்கிற விஷயம் மாதிரி, கொஞ்சம் சாஞ்சாலும் நம்ம கீழே விழுந்து அடிபட்டுரும் அந்த மாதிரி விஷயம். ஆனால் மிக நேர்த்தியாக எழுதுனதான் இதில் மிக முக்கியமான விஷயம் அப்படின்னு நான் நினைக்கிறேன். சரி, இதில் ஒரு 32 தலைப்புகளில் எழுதியிருக்காங்க காமத்தை பற்றி. சரி, என்னென்ன எழுதியிருக்காங்க, என்னென்ன பிரச்சனை சமூகத்தில் இருக்குது, அதுக்கு என்னென்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. முதல்ல அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, ஏன் காமம் அப்படின்னு சொன்னாலே சமுதாயத்தில் எல்லாரும் காதை புத்துறாங்க, ஒரு அசிங்கத்தனமான விஷயமா நினைக்கிறாங்க. ஒருவேளை காமம் வந்து இரவில் நடக்கிறதுனால இது ஒரு தப்பான விஷயமா கொண்டு வர்றாங்களோ அப்படின்னு சொல்லி முத முதல்ல இவங்க சொல்ல ஆரம்பிக்கிறாங்க. காமம் தப்பான விஷயம் அப்படின்னா கணவன் மனைவி அப்படிங்கிற உறவே பொய்ச்சு போயிடும், அம்மா அப்பா அப்படிங்கிற உறவே பொய்ச்சு போயிடும். இதெல்லாம் இல்லாட்டினா எப்படி மனுஷங்க வந்திருப்பாங்க? ஸோ இதெல்லாம் புனிதம்னு சொல்லும்போது காமம் புனிதம் தானே, ஏன் இதை பற்றி நேரடியாக நம்ம பேச மாட்டேங்கிறோம் அப்படின்னு சொல்லி இந்த கட்டுரை ஆரம்பிக்கிறாங்க. சரி, இன்னொன்று சொல்கிறாங்க, ஆதிகால மனுஷனுக்கு சில பிரச்சனைகள்லாம் இல்லை, இன்னமும் சொல்லப்போனால் நம்ம சில விஷயங்களை வந்து கொஞ்சம் மாற்றி தான் பேசிக்கிட்டு இருக்கோம் அப்படிங்கிறாங்க. நம்மளுடைய மனிதனுடைய அடிப்படை தேவை உணவு, உடை, இருப்பிடம் அப்படின்னு எல்லாரும் சொல்லுவாங்க. ஆனால் லதா சொல்கிறாங்க, அப்படி இருக்க கொஞ்சம் வாய்ப்பு இல்லை. ஆதி மனிதனுக்கு உணவுக்கு அடுத்து காமம் தான் இருந்திருக்கணும். அதுக்கு அடுத்து தான் இருப்பிடம், அதுக்கு அடுத்து தான் வந்து உடை. ஏன்னா உடைங்கிற விஷயம் ஆதி மனுஷனுக்கு ரொம்ப பின்னாடி வந்திருக்கும். உணவுக்கு அப்புறம் அவனுக்கு முக்கியமாக இருந்தது வந்து என்னென்னா பாலுறவு தான் இருந்திருக்கும் அப்படிங்கிறாங்க. அடுத்தடுத்த கட்டுரைகளில் சில விஷயங்களை ரொம்ப டீப்பாக போயிட்டே இருக்காங்க. என்ன அப்படின்னா, இந்த மனித சமூகத்தில், தமிழ்நாட்டில் அல்லது இந்திய சமூகத்திலேயே இந்த காமத்தை பற்றி யாரும் வெளிப்படையாக பேசவே மாட்டுறாங்க. இன்னும் சொல்லப்போனால் இதில் பெண்கள் தான் இன்னமும் கீழே இருக்காங்க. காமத்தை பொறுத்தவரை ஆண்கள் மட்டும்தான் பேசலாம், பெண்கள் பேசவே கூடாது அப்படிங்கிற சூழ்நிலை தான் இன்னைக்கு வரைக்கும் இருக்குது அப்படிங்கிறாங்க. ஒரு குடும்பத்தில் ஒரு கணவன் தன்னுடைய பாலியல் தேவையை தான் மனைவிட்ட ஃப்ரீயாக பேச முடியும். ஆனால் மனைவி தன்னுடைய பாலியல் தேவையை கணவன்கிட்ட பேசவே முடியாது. பேசினா அப்படின்னா அவனுடைய நடவடிக்கை எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. இதுக்கு உதாரணத்துக்கு ஒன்று சொல்லணும்னா, ஆ வெண்ணிலா அவர்களுடைய சிறுகதை தொகுப்பு ஒன்று படித்தேன். அதில் ஒரு கதை இருந்தது. என்ன அப்படின்னா, மனைவி, அதாவது வீட்டில் இருக்க மனைவி, அவளுக்கு அன்றைக்கி என்னன்னு தெரியல, ரொம்பவே கணவனை தேடுது. அவனோட இன்றைக்கி எப்படியாவது வந்து சந்தோஷமாக இருக்கணும் இரவில் அப்படின்னு நினச்சிட்டு அவள் ரொம்ப அவளுக்கு ஒரு மாதிரி இருக்குது. அது இயல்பு தான், உடலியல் தேவைகள் தானே. அதுவும் வந்து மனைவி தான் கணவன்கிட்ட எதிர்பார்க்குறான். சாயங்காலம் கணவன், அதாவது இரவு நேரத்தில் வேலையை முடிச்சுட்டு கணவன் வர்றான். வந்தவொடனே இந்த மனைவி என்ன செய்றான்னா, கணவன்கிட்ட என்ன செய்றான்னா ரொம்ப ரொம்ப கொஞ்சம் கொஞ்சம் பேசுது, அவனை வந்து தொட்டு தொட்டு பேசுது, ரொம்ப வந்து செல்லமாக பேசிக்கிட்டே இருக்குது. அதாவது என்ன செய்கிறான்னா, எப்படியாவது இன்றைக்கு தான் கணவன்கிட்ட சேர்ந்துடணும், இருக்கணும், சந்தோஷமாக இருக்கணும் அப்படின்னு நினைக்குது. அது சாதாரண விஷயந்தான். இப்படி அவள் செஞ்சுக்கிட்டே இருக்கும்போது கணவன் சட்டுன்னு கையை தூக்கிட்டான். என்ன சொல்கிறான்னா, ஏன் ரொம்ப அலையிற அப்படின்றான். அவளுக்கு வந்து படக்குன்னு எல்லாமே அந்த தீர்ந்து போன மாதிரி போயிடுது. அவளுக்கு புரியவே இல்லை. இதை கணவன் மனைவிட்ட செஞ்சான்னா அது ஒரு அன்பு, பாசம், காதல் அப்படின்னு வந்துடுது. ஏன் இதை ஒரு மனைவியே கொஞ்சம் முன்னாடி வந்து சொன்னான்னா, மனைவி தான், காதலி கூட கிடையாது, வெளியுள்ள பெண் கிடையாது, மனைவி. நம்ம அவன்கிட்ட போய் இப்படி வந்து நம்மளுடைய தேவைகள் இதுதான் அப்படின்னு மறைமுகமாக சொன்னால் கூட அவன் தட்டி விட்டு ஏன் அலையிறேன்னு கேட்டது அவளுக்கு ரொம்ப அப்செட் ஆகி உட்காந்துடுறா அப்படின்னு சொல்லி அந்த கதை முடியுது. உண்மையிலே இதுதான் நிதர்சனம், இன்னைக்கு வரைக்கும் நிதர்சனம் அதுதான். ஏன் அப்படின்னா, தமிழ்நாட்டில் 2-3 படங்கள் கூட வந்திருக்கு. இன்னும் சொல்லப்போனால் கேரளா தான் இதுலேருந்து முத முதல்ல வந்தது. The great Indian kitchen அப்படின்னு ஒரு படம் வந்தது. அந்த படத்தோட கான்செப்டே அதுதான். என்ன அப்படின்னா, மனைவி வந்து திருமணமாகி கணவன் வீட்டுக்கு வந்துடுறா. வந்தவொடனே அவனுடைய அன்புக்கும் காதலுக்கும் ஏங்குறா. அது பல வகையில் கிடைக்கவே இல்லை. சரி, தான் இன்பம் தூக்கிற போதாவது கிடைக்குமா அப்படின்னு பார்த்தா அவன் என்ன செய்கிறான் அப்படின்னா, இவளை ஒரு பொருள் மாதிரி தான் பார்க்குறான். இந்த லதா சொல்கிறாங்க, தமிழ்நாட்டை பொறுத்தவரை, இந்தியா பொறுத்தவரை பெண் கட்டிலறையில் கொடுப்பதும் வாங்குவதுமாகத்தான் இருக்குது. ரெண்டு பேரும் சமபங்கு கிடையவே கிடையாது. இல்லறம் அப்படிங்கிறது சமபங்கு தானே, ஆணும் பெண்ணும் சேர்ந்து தூக்கிப்பது தான் இல்லறம்ங்கிறது. ஆனால் இங்கே அப்படி இல்லவே இல்லை. ஆண் ஆதிக்கம் இருக்கும், பெண் கம்மியாக இருப்பாங்க. ஆண் என்ன வேணாலும் செய்யலாம், பெண் வந்து அடங்கி தான் போகணும். பெண்ணுக்கு என்ன பிடிக்கும்னு சொல்லியே ஒரு கணவன் கேட்கக்கூட மாட்டான் அப்படின்னு சொல்லி தான் அந்த கிரேட் இந்தியன் கிச்சன் சொல்லும். அந்த படத்தில் தினசரி வந்து இந்த மாதிரி சேர்ந்துக்கிட்டே இருக்கும்போது ஒரு நாள் அந்த மனைவி கேட்பா, எனக்கு வந்து நீங்கள் எடுத்த உடனே நீங்கள் வந்து என்கிட்ட வர்றது வந்து எனக்கு கொஞ்சம் இதாக இருக்குது, சரியில்லை, கொஞ்சம் வந்து ஃபோர் ப்ளே பண்ணுங்களேன் அப்படின்னு வெளிப்படையாக கேட்கும். அவன் டக்குன்னு விலக்கி விட்டு, உனக்கு இதெல்லாம் தெரியுமா, உனக்கு எப்படி தெரியும், நீ எப்படி கேட்கலாம், அப்போ நீ வந்து இதுக்கு முன்னாடி எப்படி இருந்த அப்படின்னு சொல்லி அடுக்கடுக்காக கேள்வி கேட்டு அவளை வந்து உண்டிலன்னு பண்ணிடுவான். ஒரு சாதாரண விஷயம், ஒரு கட்டிலில் வந்து கணவன் மனைவி இருக்கும்போது மனைவி கேட்கக்கூடிய சாதாரண விஷயம் தானே, ஆனால் அதுவே அவனுக்கு பிடிக்காது. இன்னொரு குறும்படமும் ஒன்று வந்து லக்ஷ்மின்னு சொல்லி, அது தமிழ்நாட்டில் வந்தப்ப ஊரே ரெண்டாக போச்சு. ஒரு பெண் இப்படி இருக்கலாமா, ஆனா ஊனான்னாங்க. அந்த படத்தில் அதே மாதிரி கான்செப்ட் தான். எப்படி அப்படின்னா, கணவன் மனைவி ஒரு சின்ன வீட்டில் இருப்பாங்க, ஒரு பையன் இருப்பான். முதல் ஒரு 10 நிமிடங்கள் என்ன ஓடும் அப்படின்னா, தினந்தோறும் காலைல எந்திரிச்சோடனே அந்த அம்மா டீ போட்டு கொடுக்கும், தோசை ஊற்றி கொடுக்கும், பையனை குளிப்பாட்டும், வீட்டுக்காரருக்கு சாப்பாடு எடுத்து கொடுக்கும். அதுக்கப்புறம் குளிச்சுட்டு இது வேலைக்கு போகும். வேலைக்கு போயிட்டு வந்தவொடனே பார்த்தீங்கன்னா நைட் சாப்பாடை போடும். நைட் நேரத்தில் பையன் தூங்கிடுவான். கணவன் நினச்சிவான்னா வேமா வந்து இவரோட சேர்ந்துருப்பார். இப்படியே தினந்தோறும் போய்கிட்டே இருக்கும். போய்கிட்டே இருந்தோடனே ஒரு நாள் வந்து கணவனுக்கு ஒரு ஃபோன் வரும். அதை சாப்பிட்டுக்கிட்டு இருக்கும்போது அந்த மனைவி எடுத்துருவான். எடுத்தோடனே பேசினா பார்த்தா ஒரு பெண் பேசும். அவன் கணவன் டக்குன்னு பிடிங்கி வச்சுருவான். நீ ஏன் பேசுகிற? உடனே மனைவி கேட்பாங்க, யார் ஒரு பெண்ணு குரல் கேட்குறேன், உனக்கு எதுக்கு, நான் வேலைக்கு போகிறேன், எனக்கு 1000 இருக்கும், அதை கேட்குறேன், நீ யார்? அந்த பெண் பேசாமல் இருந்துடும். ஒரு கடத்தில் என்ன ஆகும் அப்படின்னா, ஒரு பஸ்ஸு ஸ்ட்ரைக்கோ ஏதோ ஒரு ட்ரெயின் ஸ்ட்ரைக்கோ நடக்கும், போகாது, வண்டியெல்லாம் போகாது. டெய்லி தன்னோடு பயணிக்கிற ஒரு தோழனோட அது என்ன செஞ்சிருன்னா வேறு வழியே இல்லை, அங்கேருந்து வர முடியாது வீட்டுக்கு, சரின்னு சொல்லிட்டு அவன் வீட்டுக்கு போயிடும். அவன் என்ன செய்வான்னா, அவளுக்கு பிடிச்ச மாதிரியே பாட்டு படிப்பான், கவிதை சொல்லுவான், எல்லாம் சொல்லுவான். அவள் இருந்தது அவளுடைய நல்லா மேக்கப் பண்ணி விட்டு அவளுடைய ஹேர் ஸ்டைலை மாற்றுவான். எல்லாமே அவளுக்கு இணக்கமாகவே இருக்கும். கடைசியில் என்ன செய்வான்னா, அவனோட சேர்ந்து இருக்கிற மாதிரி அந்த கதை முடியும். இப்போ எல்லாரும் கேட்டாங்க, இதெல்லாம் அசிங்கத்தனம் இல்லையா, அப்படி இல்லையா, இப்படி இல்லையா அப்படின்னு கேட்டாங்க. அப்போ ஒருத்தர் சொன்னார், தினந்தோறும் அந்த பொண்ணை வந்து ஒரு ஜடப்பொருளை விட மோசமாக பயன்படுத்தினானே அவன் வீட்டுக்காரங்கிற பேர்வில், அவனை பற்றி யாருமே பேசலையே. அவன் ஒருவேளை இப்படி இருந்தான்னா இந்த பொண்ணு திரும்பி கூட பார்த்துருக்காது. அவன் இப்படி இல்லையே, தான் கணவன் தானே, தான் மனைவி கிட்ட அவன் ஒரு நாள் இப்படி இருந்தது இல்லையே, அவளை ஒரு பொம்மை மாதிரி தானே வச்சுருந்தான். அப்போ சமூகத்தில் இந்த விஷயங்கள் ஏற்றத்தாழ்வுகள் இருந்துக்கிட்டே இருக்குது, தான் மனைவிட்ட கூட சரியாக பேச தெரியலை அப்படிங்கிறாங்க. இன்றைக்கும் நீங்கள் பார்த்தீங்கன்னா பல குடும்பங்களில் கல்யாணத்துக்கு பின்னாடி ஒரு மாதத்துக்குள்ளே கணவன் மனைவிக்கு இடையில பிரச்சனை, திருமணம் முடிஞ்சு ஒரே மாதத்தில் பிரிஞ்சவங்க நிறைய பேர் இருக்காங்க. வீட்டில் பொண்ணுகிட்ட வந்து திருப்பி திருப்பி கேட்பாங்க, அவங்க அம்மாவோ அப்பாவோ கேட்பாங்க. குறிப்பாக அவங்க அம்மா தான் கேட்கும், என்னடி பிரச்சனை, என்ன பிரச்சனை, சொத்து பிரச்சனையா, அல்லது வந்து வரதட்சணை கூட கேட்குறாங்களா, அல்லது மாப்பிள்ளை கோவப்படுறாரா, இதெல்லாம் கேட்டுட்டு ஒரு பொண்ணு சரியாக பதில் சொல்லலை அப்படின்னா அவங்க இல்லறத்தில் கொஞ்சம் பிரச்சனை இருக்குன்னு அர்த்தம். அவ்வளோதான் விஷயம். ஆனால் அதை யாரும் பேசுறதில்ல, சமூகத்தில் குழந்தைகளுக்கு யாரும் சொல்லித்தர்றதில்லை அப்படிங்கிறாங்க. லதா சொல்கிறாங்க, அவங்களுடைய வாழ்க்கையை சொல்கிறாங்க. என்ன சொல்கிறாங்கன்னா, அவங்க பொண்ணை முதல் முறையாக காலேஜ், அதாவது டிகிரி +2 முடிச்சுட்டு டிகிரிக்கு அனுப்புகிறாங்க கோயம்புத்தூருக்கு. தனியாக போகுது அந்த பொண்ணு வந்து. எப்போ பார்த்தாலும் தன்னை சுற்றி சுற்றி வரும் அப்படின்னாங்க. நான் வேலைக்கு போயிட்டேன்னா என் பின்னாடியே திரிவா, எந்நேரம் பார்த்தாலும் திரிவா. அப்படி இருக்கும்போது முதல்ல டிகிரிக்கு அவளை தனியாக ஹாஸ்டலில் போய் தங்கலாம் அப்படின்னு சொல்லி அனுப்புனப்ப பக்கத்தில் உள்ளவங்க சொன்னாங்க, வேணா பாருங்கள், ஹாஸ்டலில் அனுப்பி ஒரே வாரத்தில் திருப்பி வரப்போகுது, ஏன்னா உங்களை விட்டு அது இருக்காது அப்படின்னு சொன்னப்ப அந்த லதா சொன்னாங்க, என் பொண்ணை கூப்பிட்டு நான் முதல்ல பேசினேன் அப்படின்னாங்க. அவங்க என்ன பேசுனாங்க அப்படின்னா, இதை தமிழ்நாட்டில் பல குடும்பங்களில் பல பெற்றவங்க பேசவே மாட்டாங்க. தமிழ்நாட்டில் நடக்கிற சீரழிவுகளுக்கு காரணம் குழந்தைகள்கிட்ட யாரும் வெளிப்படையாக இதை பற்றி பேசுகிறது இல்லை. அவங்க சொல்கிறாங்க, தான் பொண்ணுகிட்ட உட்கார வச்சு, அதாவது காலேஜ் போக போகுது, இங்கே பாருமா, நீ காலேஜ் போகிற, இது வரைக்கும் இருந்த மாதிரி இல்லை, அங்கே பசங்களும் வருவாங்க, அந்த பசங்களுக்கு இது வரைக்கும் பொண்ணோட பெருசாக பேசி பழகின அனுபவமே இருக்காது. ஏன்னா இப்போ வந்து ஸ்கூலே வந்து பாய்ஸ் ஸ்கூல் கேர்ள்ஸ் ஸ்கூல்னு பிரிஞ்சிருக்கு. அப்போ தன்பால் ஈர்ப்பணம், அதாவது வந்து எதிர்பால் ஈர்ப்பணம் கண்டிப்பாக இருக்கும். ஒரு பொண்ணை பார்த்தா பேசணும்னு நினைப்பான், எல்லாம் செய்வான். அப்படி இருக்கும்போது உன்னுடைய ஸ்டடீஸ் முக்கியம், கொஞ்சம் பார்த்துக்கோ. சரி, அதையும் தாண்டி அவனோட பேசணும்னு எனக்கும் ஆசையாக இருக்குமா அப்படின்னு சொன்னால் தாராளமாக பேசு. அவன் கூட வெளியில் எங்கேயாவது போகணுமா போ, எல்லாம் செய். ஆனால் ஒன்று, ஒரு லிமிட் இருக்குது, சரியா? எல்லாம் சொல்லிட்டு சொல்கிறாங்க, அதையும் தாண்டி நீ தப்பே பண்ணிட்டாலும் ஏன்ட்ட வந்து சொல்லு, நான் பார்த்துக்கிறேன், அவ்வளோதான், முடிஞ்சு வச்சு. ஆனால் அந்த அளவுக்கு நீ போயிடாத. ஏன் அப்படின்னா பின்னால் வர பிரச்சனை இருக்கு இல்லையா, அதெல்லாம் அது உன்னை ரொம்ப பாதிக்கும். ஸோ இதெல்லாம் பார்த்துக்கிட்டு நீ இருக்கணும் அப்படின்னு சொல்லி நான் வெளிப்படையாக சொல்லிட்டேன். ஏன் அப்படின்னா இங்கே சில சமயங்கள் சில பெண் குழந்தைகள் ஆண்கிட்ட ஏமாந்து அவங்க மாறி போனாங்கன்னா இறந்து போகிற சூழ்நிலை நிறைய இருக்குது. சமீபத்தில் ஒரு மருத்துவ டீம் வந்து பயிற்சி கொடுத்தாங்க ஆசிரியர்களுக்கு. அப்போ அந்த டாக்டர் சொன்னாங்க, இப்போ கருக்கலைப்பு பண்ணுறதுக்கு மற்றபடி பெரிய வந்து இது தேவையில்லை, ஃபார்மாலிட்டிஸ்லாம் இப்போ தேவையில்லை. முன்னாடிலாம் கருக்கலைப்பு பண்ணணும் அப்படின்னா நிறைய ஃபார்மாலிட்டிஸ் இருக்கும். இப்போ எந்த ஃபார்மாலிட்டிஸ் கிடையாது, நீங்கள் எந்த ஜிஹெச்சில் வேணாலும் கருக்கலைப்பு பண்ணலாம் அப்படின்ட்டாங்க. இதை சொன்னோடனே எல்லாத்துக்கும் ஒரு கேள்வி வந்தது, அப்படின்னா தப்பு பெருகிறாதா, ஏன் நீங்கள் இப்படி பண்ணுறீங்க அப்படின்னு கேட்கும்போது அந்த மருத்துவர் சொன்னாங்க, ஏன் இப்படி கவர்மெண்ட் அரசாங்கம் சொல்லுது அப்படின்னா, இதுக்கு முன்னாடி இந்த மாதிரி தப்பு பண்ணி வீட்டுக்கு தெரிஞ்சிருமோ அப்படின்னு சொல்லி சூசைட் பண்ணவங்க பல பேர். இது எல்லாத்தையும் கணக்கெடுத்து தான் அரசாங்கம் என்ன செய்யுதுன்னா, சரி ஒரு உயிர் ரொம்ப முக்கியம், இதை விட அது ஒரு உயிர் போகிறத விட இந்த மாதிரி விஷயங்களை ரிலாக்ஸேஷன் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லித்தான் இந்த மாதிரி வந்து அரசாங்கம் என்ன செய்யுதுன்னா சில கட்டுப்பாடுகளை தளர்த்துறாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அது உண்மைதான். புதுக்கோட்டையில் நடந்த செய்தி, செய்தித்தாளில் வந்த செய்தி, ஒரு 2 பேர் வந்து காதலிக்கிறாங்க, தப்பு பண்ணிடுறாங்க, அந்த பொண்ணு கன்சீவ் ஆயிருச்சு.
இவன் என்ன செய்கிறான்னா, அந்த பொண்ணுக்கு வெளியே தெரியக்கூடாது, ஹாஸ்பிட்டலில் போனால் தெரிஞ்சிடும் அப்படின்னு சொல்லிட்டு யூடியூப்பை பார்த்து இவனே கருக்கலைப்பு செஞ்சு அந்த பொண்ணுக்கு வந்து பிளட் ப்ளீடிங் ஆகி இறந்து போன சம்பவங்கள் நடந்திருக்கு, செய்தித்தாளில் வந்த செய்தி. அப்போ அரசாங்கம் என்ன செய்யுதுன்னா, இந்த மாதிரி இருக்கக்கூடாதுங்கிறக்காக கொண்டு வருது. ஸோ லதா என்ன சொல்கிறாங்கன்னா அந்த புத்தகத்தில் வந்து, இதுக்கெல்லாம் மூல காரணம் யாருன்னா, பெற்றோர்கள் குழந்தைகள்கிட்ட நேரடியாக எதையும் பேசுகிறதே இல்லை. நம்ம பிள்ளைகிட்ட எல்லாம் பேசக்கூடாது அப்படின்னு நினைக்கிறாங்க. ஒரு சம்பவம் ஒன்று சொல்கிறேன். எழுத்தாளர் ப்ளஸ் நடிகர் சிவகுமார் அவர்கள் ஒரு பேட்டியில் சொல்லியிருந்தார். என்ன சொல்லியிருந்தார் அப்படின்னா, அவர் ஒரு ஓவியர், உங்கள் எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும். அவர் சொல்கிறாரு, என் பசங்க 2 பேர் பொண்ணு, அவருக்கு 2 பசங்க ஒரு பொண்ணு, 3 பேருமே உலகத்தில் எல்லாருக்குமே தெரியும், தமிழ்நாட்டில் தெரியும் நடிகர்கள். அவர் சொல்கிறாரு, அவங்க பெரிய ஆளான உடனே 3 பேரையும் கூப்பிட்டு போனேன். ஒரு ரூமில் கூப்பிட்டு போயிட்டு நான் ஒரு பெண்ணோட படத்தை நியூடாக வரைஞ்சிருந்தேன். அதாவது பெண்ணோட வரத்தை நிர்வாணமாக நான் வரைஞ்சிருந்தேன். 3 பேரும் கூப்பிட்டு போனேன். முதல்ல என் குழந்தைகள் கண்ணை மூடிட்டாங்க. இது என்னப்பா இது போல் அசிங்கமாக இருக்குது, நீங்கள் என்னப்பா இங்கே கூட்டு வந்துட்டீங்க அப்படின்னு அவர் சொன்னார். அது இல்லைப்பா, இது சாதாரண உடம்பு, ஆணுக்குரிய உடம்பு பெண்ணுக்குரிய உடம்பு, அவ்வளோதான். இந்த உறுப்பு இந்த உறுப்பு இதுதான், இப்படி தான் வந்து குழந்தைகள் உருவாகுது. அதனால இது எல்லாத்தையும் நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு அவர் அந்த பேட்டியில் சொல்கிறார். நான் பார்த்தப்ப எனக்கு புரிஞ்சு என்னென்னா, அவர் சொல்கிறது 100க்கு 100 சரி. ஏன் அப்படின்னா, இந்த விஷயங்கள் பெற்றோர்கள் சொன்னால் ஒரு மாதிரி, ஆனால் குழந்தைகள் பெற்றோர்கள் சொல்லாமல் அவனா யூடியூப்பை பார்த்து ஏதோ கற்றுக்கிட்டான் அப்படின்னா விளைவுகள் ரொம்ப மோசமாகும் அப்படின்னு லதா அந்த புத்தகத்தை சொல்கிறாரு. நாம் குழந்தைகள்கிட்ட பேசணும். ஜெயகாந்தன் சொன்ன மாதிரி, உன்னுடைய மனைவி நீ எப்படி பாவிக்க வேண்டும்? காதலியாகவா? இல்லை. அடுத்து சகோதரர், அதாவது வந்து காதலியாகவா? இல்லை. நண்பியாகவா? அதாவது ஃப்ரெண்டாவா? இல்லை. வேறு எப்படி பார்த்துக்கணும்? ஒரு கணவன் தன் மனைவியை சக மனுஷியாக பார்த்தாலே போதுங்கிறார். வேறு ஒன்றுமே கிடையாது. நீ காதலியாக பார்க்க வேணாம், நண்பனாக பார்க்க வேணாம், சக மனுஷியாக பாரு. அவளுக்குள்ள ஏக்கங்களையும் அவளுக்குள்ள கவலைகளையும் நீ ஷேர் பண்ணுற ஆளாக நீ இருக்கணும் அப்படிங்கிறாரு. அதை தான் இவங்களும் பதிவு பண்ணுறாங்க. இவங்க சொல்கிற முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, குழந்தைகள்கிட்ட பேசுங்க. குறிப்பாக அடல்சன் குழந்தைகள்கிட்ட நீங்கள் பேசித்தான் ஆகணும், வேறு வழியே கிடையாது. ஏன்னா காலங்கள் மாறி போச்சு. ரெண்டாவது என்னென்னா, உங்கள் மனைவியை நீங்கள் வந்து புரிதலோடு இருங்க, அவங்களுடைய தேவைகளை நீங்கள் நிறைவேற்றுங்க, எல்லா வகையான தேவைகளையும் அப்படிங்கிறாங்க. அவங்களுக்கு மதிப்பு கொடுங்க அப்படிங்கிறாங்க. 32 தலைப்புகளில் இந்த பாலியல் குறித்து இந்த மாதிரி விஷயங்களை ரொம்ப நுணுக்கமாக, அதாவது வந்து கம்பி மேலே நடக்கிற மாதிரி சொன்னேன் இல்லையா, கொஞ்சம் தாண்டி போச்சுன்னா விரசமாக போயிடும். அப்படி போயிடுச்சுன்னா அந்த புத்தகத்தை படிக்கவே மாட்டாங்க.
ஆனால் இந்த புத்தகம் மிகுந்த வரவேற்பு பெற்றது. எல்லா குடும்பங்களையும் பெற்றோர்கள் இந்த புத்தகத்தை படித்து பார்த்துட்டு தான் குழந்தைகிட்ட முதல்ல பேசணும். இதே மாதிரி அறிந்தும் அறியாமலும் அப்படிங்கிற புத்தகத்தில் ஞானி சொல்லியிருப்பார். ஞானி ஒரு புத்தகம் எழுதினார், அறிந்தும் அறியாமலும் சொல்லிட்டு. ரொம்ப அட்டகாசமான புத்தகம். அதில் சொல்கிறாரு, ஒரு பையன் தான் அம்மாவுக்கு பிறந்தநாள் கிஃப்டாக என்ன தரானா, நாப்கின் தரானா. ஆச்சரியமான விஷயம், நல்ல விஷயமே அப்படிங்கிறாரு. ஏன் அப்படின்னா தான் அம்மா, தான் தங்கச்சி, அக்கா, பெண்கள் அவங்களுடைய உடல் வேதனை என்னன்னு கூட பிறந்தவனுக்கே தெரியாதுன்னா அப்புறம் மற்ற யாருக்கு தெரியும்? நாப்கினை கருப்பு பாலித்தீன் பாக்கெட்டில் ஏதோ வெடிகுண்டு மாதிரி வந்து மறைச்சி வச்சு கொண்டு வராங்க. சாராயத்தை டைரெக்டாக வாங்கிட்டு போகிறான். இது எந்த வகையான சமூகம் அப்படிங்கிறாரு. நம்ம தான் கற்பு எல்லாத்தையுமே வந்து உடலோட சம்மந்தப்படுத்திருக்கோம். அவர் சொல்கிறாரு, ஒரு அம்மா தான் பையன், சின்ன பையன் டவுசர் சட்டை போடாமல் வெளியே போய் விளையாடுறான் அப்படின்னா ஓடி வந்து ரெண்டு சின்ன தட்டு தட்டி விட்டு இப்படி வரலாமாடா, அசிங்கமாக இல்லை அப்படின்னு சொல்லி கூப்பிட்டு போகிறாங்க. ஆனால் அதே அம்மா தான் கணவன் அலுவலகத்தில் லஞ்சம் வாங்கினா அதை பெருசாக நினைக்க மாட்டேறாங்க. அப்போ நம்ம எதை எங்கே வந்து ஏற்றிருக்கோம்? நம்ம யோக்கியதை அப்படிங்கிறத செயலில் வச்சுருக்கணும். ஆனால் நம்ம உடம்புல மட்டும்தான் அதை காட்டுறோம் அப்படின்னு சொல்லி அந்த புத்தகத்தை சொல்லியிருந்தார். ரொம்ப அற்புதமான விஷயங்களை இந்த கழிவறை இருக்கை அப்படிங்கிற புத்தகத்தில் லதா சொல்லியிருக்காங்க. எல்லோரும் வாங்கி படிக்க வேண்டிய மிக முக்கியமான புத்தகம். நன்றி, வணக்கம்.